ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காய் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து குழம்பே வைக்க வேண்டாம், அப்படியே சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து 4 பீர்க்கங்காய் வாங்கி இந்த மாதிரி நல்லா தோல் சீவி வச்சுருக்குறேங்க. இது நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அப்புறமா கடுகு போட்டுக்கலாம் 1 டீஸ்பூன். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு இதை தாளிச்சிக்கலாங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அதையும் போட்டுட்டு 2 வதக்கு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் பவுடர், தேவையான அளவு உப்பு, இது நாளையுமே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா 2 வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீக்கங்காவை அதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை நல்லா 4 வதக்கு வதக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேணாங்க. இது நீர்க்காயினால் நிறைய தண்ணி விடும் இதில். இது வந்து நம்ம வந்து குழம்பே வைக்க வேணாம், சாதத்திலே இப்படி பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும். இது சைட் டிஷ் தேவையில்லை, இது மெயின் டிஷ்ஷாகவே நம்ம இது வந்து நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே இது சூப்பராக இருக்குங்க. லஞ்சு பாக்ஸ்க்கு குழந்தைகளுக்கு இதை மட்டும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு கொடுத்தாலே போதும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூடங்க. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் போல் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது தண்ணி விடட்டுங்க நல்லா. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கும். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மசாலாலாம் எல்லா பக்கம் பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை நல்லா வதக்கிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வந்து ஒரு 70% நல்லா வெந்துருச்சு. தீ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா 4 வதக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டப்பட்டால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு பீர்க்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.